இப்போ இந்த annamalai பல்கலைக்கழகம் அந்த பாலியல் பலாத்காரத்திற்கு அவர் covai ஒரு வீட்டின் முன் சாட்டையடி தனக்கு தானே கொடுத்து கொண்டார். அப்போ ஒரு சில திராவிட ஊடகங்களும் திராவிட கட்சிகளும் எல்லா ஊடகங்களுமே வந்து தொடர்ந்து அதை கேலி செய்தன. ஆனா அவர் ஒரே வார்த்தையில் சொன்னார், இதோடைய பவர் என்னன்னு புரியாது, நான் வந்து அடுத்த ஆட்சி மாற்றம் திமுகவை ஆட்சியில் அகற்றும் வரை செருப்பணிய மாட்டேன் என்று இன்னைக்கும் வந்து செருப்பணியாம போயிட்டு இருக்கார். இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா, வெற்றியை கொடுக்குமா, இல்ல அடுத்த எலெக்ஷன்ல திமுக காணாம போயிருமா?
நீங்க சொல்வது சரி. அது என்னன்னு கேட்டா அதனுடைய அன்னைக்கே நான் சொன்னேன், அந்த சாட்டையடி வந்து பத்திரிகையாளர் மத்தியில் மிகப்பெரிய மீம்ஸ், நமக்கு எதிராக நகைப்புக்குரியதாக போடப்பட்டது. ஆளுங்கட்சி திமுக ஃபண்டாஸ்டிக்கா அந்த சாட்டையடியை தனக்கு சாதகமாக பேசினார்கள். நான் கொஞ்சம் கூட மன வருத்தப்படலை. ஏன்னா இவை இந்த சாட்டை அடி என்பது இறைவனுக்கு முன்னால் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது. அதுக்கு எக்கச்சக்கமான செக்மெண்ட் ஆஃப் சின்ன சின்ன ஜாதியை சேர்ந்தவர்கள் காலங்காலமாக செய்கிறார்கள். ஊருக்கு 2 கோயில் இருக்கும், திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த மாதிரியான சாட்டையடியை வந்து தவறாக பேசுபவர்கள் இந்த இந்த சின்ன குழுக்களாக இருக்கிற ஜாதிகள் அப்படியே எதிர்த்து அவர்கள் எதிராக போவார்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்கணுங்கிறது தான் அந்த சாட்டையடி. நான் என்னை கஷ்டப்படுத்திக் கொள்கிறேன், நீ எனக்கு பலன்தான். அதனால அந்த tamilnaduல இந்த திராவிட மாயை ஆட்சி போகணுங்கிறதுக்காக அவருடைய அர்ப்பணிப்பு. மூன்றாவது வந்து நான் வந்து சாதாரண சாட்டையடி வந்து நான் அரசனிடம் நீதி கேட்கிறேன். அந்த நீதி கேட்பது அரசனே அயோக்கியனா இருக்கிறப்ப யார்கிட்ட போய் நீதி கேட்டுக்கிறேன், அதனால என்னையே அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு. சரி, இது பக்கம் ஒரு பக்கம் போட்டோம். அந்த சாட்டையடி இப்ப செருப்பு போடுறப்ப கூட இப்ப 6 டிகிரி செல்சியஸ் டெல்லியில கூட செருப்பு இல்லாம போயிட்டு வந்திருக்காரு. சில பேர் கொஞ்சம் பேசுறாங்க, நான் வந்து திமுக ஆட்சி அகற்றும் முறை செருப்பு போட மாட்டேன், நீ வாழ்நாள் முழுசா செருப்பு போடாம தான் இருக்கணும். எப்போதுமே திமிரு மகம்பாவம் இருக்கக்கூடிய திமுக பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த முறை ஆட்சி மாறும். 2 காரணத்தினால. ஒரு காரணம் வந்து கொடுங்கோல் ஆட்சி. இது பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி எல்லை இல்லாமல் போகுது. வெக்கமான சூடு சொரணம் இல்லாம தன்னை வந்து சட்டமன்றத்துல போட்டுக்கிறாங்க அவங்க. பெண்களுக்கான ஆட்சி எப்படி சிரிக்குது, கைகொட்டி சிரிப்பார்கள், எப்படி சிரிக்குதுன்னே தெரியல. அதே மாதிரியாக நாளொரு மேனியும் பொழுதொரு மண்ணும் பாலியல் பலாத்காரம், அதுக்கு எதிராக சட்டம். அது எங்க நாங்க போட்டிருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம், அதை அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பியாக்கி 2 வருஷத்தை கூட்டி மறுபடியும் போட்டிருக்காங்க. வெட்கம் இல்லாதவர்கள்.